Namakkal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மெட்டாலா, நாமகிரிப்பேட்டை, சீராப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, சரோஜா மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பிரபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி, திமுக ஆட்சியில் கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களால் பொதுமக்கள் நாள்தோறும் பாதிக்கப்படுவதாகவும், ஆனால் இதுகுறித்து திமுக எந்த கவலையும் இல்லாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். முன்னதாக மெட்டாலா பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். பின்னர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் அதிமுக அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை பொதுமக்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, சரோஜா ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் இந்த ஆட்சியாளர்களால் அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். போதைப் பொருளிலிருந்து, கற்பழிப்பிலிருந்து, நகைப்பறிப்பிலிருந்து, கள்ளச்சாராயத்திலிருந்து அத்தனையும் மக்கள் பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விலைவாசி உயர்ந்து விட்டது. அவர்கள் கேட்டால் பெண்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம், பஸ் கொடுத்து விட்டோம், மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று கண்ணை மூடிக்கொண்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்காமல் யார் எக்காரணம் என்றால் என்ன என்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்படி பத்தாண்டு காலம், ஐந்தாண்டு காலம் அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மிக சிறப்பாக தமிழகத்தை வழிநடத்தினார்களோ அதை மீண்டும் இருபத்தி ஆறாம் ஆண்டு உறுதியாக அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.